இந்த நாடு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நாம ஒன்னா இருக்கோம். சத்தனா இனி நம்மளை யாரும் வெல்ல முடியாது. எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற வேலையை namalvar செய்வேன். நம்ம ஒன்னா இருக்கோம்னு தெரிஞ்சாவே வித்தியாசமா பழக போறாங்க. நம்ம இளைஞர்கள் வரல வரலன்னு சொன்னீங்க, இளைஞர்கள்லாம் வந்து கூடுறாங்க, ஒவ்வொரு மாசமும் கூடுறாங்க. கம்ப்யூட்டர் படிக்க போனாலாம் வந்து கூடுறாங்க, இன்ஜினியரிங் படிக்க போனவங்கலாம் வந்து கூடுறாங்க. இல்லையா, இந்த நாட்டை காப்பாத்தி ஆகணும், இந்த மக்களை காப்பாத்தி ஆகணும், விவசாயியை காப்பாத்தி ஆகணும், திங்கிறவனை காப்பாத்தி ஆகணும். ஆகையினால இந்த விஷயங்களை நம்ம பரப்ப போறோம், நாடு முழுவதும் பரப்ப போறோம்ட்டாங்க. அதனால ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு மாவட்ட அளவுல ஒரு ஒருங்கிணைப்பாளர். நாம எதை உற்பத்தி பண்ணணும், விதை யாரு கையில இருக்கணும், உற்பத்தி பண்றதை எங்க விற்கணும், எப்படி அதை பதப்படுத்தணும், எப்படி அதை மதிப்பு கூட்டணும், இதை மக்களை ஒன்று திரட்டி